அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு ஒரு டீமை நான் உங்களுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்துகிறேன். இந்த டீம் என்ன வேலை செய்யுது அப்படின்ட்டா, குரானை அல்லாஹு தஆலா குரானில் என்ன குரானை பற்றி சொல்கிறான்னா, வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, நீங்கள் குரானை அழகாக துணியோடு ஓதுங்கள் என்பதாக அல்லாஹ் குரானில் சொல்கிறான். இப்போ யாரெல்லாம் குரானை ஓத கற்றுக்கொண்டார்களோ அல்லது பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த குரல் வளத்தை இன்னும் மேம்படுத்தி, தஜ்வீதோடு தான் ஓதுவாங்க, இன்னமும் அதை மேம்படுத்தி ஓதுவதற்காக தஸ்ஹீலுல் பயான் ஃபி தர்த்தீலில் குர்ஆன் அப்படிங்கிற ஒரு அகாடமியை ஆரம்பித்து அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பேட்ச் அதை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழக அளவில் இந்த சிறிய முயற்சியை அல்லாஹு தஆலா கபூல் செய்யணும். எல்லாருமே இந்த குரானை சரியாக அழகாக ஓதுவதற்கு ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த டீம் ஒரு பெரிய பாடுபடுது. அதில் வந்து மௌலானா மௌலவி அப்துல் ரஹீம் ஹசனி ஹசரத் வந்து இந்த டீமுடைய அட்மினாக செயல்பட்டு கொண்டிருக்காரு. மௌலானா மௌலவி அகமது ஷா காஷிஃபி ஹசரத் இவங்க அந்த டீமில் ஆசிரியராக இருந்து, இவர் அஷராக்காரி, இவர் குரானை தஜ்வீதில் அந்த கிராத்துடைய எல்லா விஷயங்களையும் கற்றிருக்கிறார். இவர் அந்த குரானை வந்து என்ன செய்கிறார், அழகாக போதித்து கொண்டிருக்கிறார். மௌலானா மௌலவி அபுல் ஹசன் ஹசனி ஹசரத் அவங்க வந்து எடிட்டராக இருந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணுறாரு. என்னென்ன கண்டென்ட்டில் என்னென்ன பாடம் நடத்தணும், எவ்வளோ இது பண்ணணும், இப்படி 3 பேர் சேர்ந்த குழுவாக அமைஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் பல ஆசிரியைகள் இதனால் பலன் பெற்று கொண்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அட்மின் இதனுடைய விளக்கம் என்ன, இது என்ன என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறத உங்களுக்கு முன்னாடி சுருக்கமாக விளக்குவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய கிருபையில் மௌலானா சொன்ன மாதிரி தஸ்ஹீலுல் பயான் ஃபி தர்த்தீலில் குர்ஆன் அப்படிங்கிற இந்த இணையதள கல்வி, அதாவது ஆன்லைனில் குர்ஆன் ஓதணும் அப்படிங்கிற ஆசைப்படக்கூடிய, குர்ஆனை தெளிவாக ஓதணும் அப்படிங்கிற ஆசை இருக்கக்கூடியவருக்காக வேண்டிய பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு கிளாஸஸ் தான் இது. இது வந்து ஜூமில் வந்து கிளாஸஸ் நம்ம இது இப்போ தற்காலிகத்துக்காக வேண்டி அதை கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையில் இப்போக்கில் யார் யாருக்கெல்லாம் குர்ஆன் ஓத தெரியுதோ அப்படிப்பட்ட ஆலிம்கள் ப்ளஸ் ஆலிமாக்களுக்காக வேண்டி பிரத்யேகமாக இது நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து பேட்ச் பேட்சாக நம்ம பிரித்து செய்யலாம்னு சொல்லி பேட்ச் பேட்சாக பிரித்து நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் கிளாஸ் நடக்கும், ஒரு நாள் வந்து அவங்க பயிற்சி எடுத்துக்குவாங்க, அடுத்த நாள் பாடம் சொல்லுவாங்க. இந்த தர்த்தீவுகளில் இதுவரையும் இப்போ இந்த கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ். இதை சுருக்கமாக நம்ம யாபகம் வச்சிருக்காக வேண்டி நம்ம நேயர்கள் யாபகம் வச்சுக்காண்டி சொல்கிறோம். தஸ்ஹீலுல் பயான் ஃபி தர்த்தீபுல் குர்ஆன், சப்போஸ் உங்கள் வாயில நுழையல அப்படின்னு சொன்னால் TBTQ அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபார்மில் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் இதுக்காக வேண்டி தனியாக பிளாக்ஸும் ஓப்பன் பண்ணியிருக்குது. www.tasheelu.blogspot.com அப்படிங்கிறத பார்த்தாலும் இதனுடைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து இன்ஷா அல்லாஹ் மௌலானா மௌலவி அஹ்மத் ஷா காஷிபி ஹசரத் இவங்க தான் வந்து உஸ்தாதாக இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் பாடம் நடத்தி கொண்டு இருக்காங்க. அவங்க என்ன மாதிரி பாடம் நடத்துனாங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு என்ன செய்வாங்க, தெளிவுபடுத்துவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சின்ன முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். என்னென்னு சொன்னால், குரானை தஜ்வீத் இல்லாமல் ஓதுறதுனால ஒரு குரானுடைய சாபங்கள் ஏற்படுது அப்படிங்கிற ஹதீஸ் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நிறைய இடங்கள்ல உலமாக்கள் ஹாஃபில் ஆகாதவங்க அவங்க உஸ்தாதாக இருக்கிறாங்க. அதே மாதிரி ஹாஃபில் ஆகாத பெண்மணிகள் உஸ்தாபிகளாக இருக்கிறாங்க. அவங்க அடுத்த கட்டத்துடைய ஜெனரேஷனுக்கு இந்த குரானை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அங்கேயும் என்ன செஞ்சிடக்கூடாது, தஜ்வீதில் குறைபாடுகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி குறிப்பாக பெண்களுக்கு நீண்ட நெடுங்காலங்களாகவே ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது. என்னன்னு சொன்னால், பெண்களுக்கு வந்து தர்த்தீப் போதும், தர்த்தீவாக அவங்க இருந்தால் போதும், அந்த கல்விகள் கொடுக்கப்பட்டால் போதும். தாலீமுடைய விஷயங்களில் இதே வார்த்தையே சொல்லப்படுது. தாலீம்னா பரவாயில்ல, அவங்க தர்பியத்தாக இருந்தால் போதும் அப்படிங்கிற வார்த்தைகள் திரும்ப திரும்ப சொல்லப்படுது. அது அதனுடைய வெளிப்பாடு என்னன்னு சொன்னால், தர்பியத்தாக இருந்த பல பெண்கள் அவங்க ஓதி கொடுக்கக்கூடிய இடத்துல தஜ்வீதுடைய விஷயங்களில் பெரிய குறைகள் நடந்திருக்குது. அதனால் அதில் விஷயத்தில் கவனத்தை எடுத்து உலமாக்கள், ஹாஃபில் ஆகாத உலமாக்கள், ஹாஃபில் ஆகாத ஆலிமா பெண்கள், இவங்களுக்காக வேண்டி அட்மினுடைய ஒரு பெரிய ஒரு தூண்டுகோல் அல்லாஹ்வுக்கு பரக்கத் செய்யணும். அதன் மூலமாக என்ன செய்யப்பட்டுச்சு, இப்போ வாரங்களில் 3 நாட்கள் கிளாஸ் நடக்குது. திங்கள், புதன், வெள்ளி 3 நாட்களில் 3:15 4:30 மணி வரைக்கும் 1.5 மணி நேரம் கிளாஸ் நடக்குது. இது என்னன்னு சொன்னால், ஆரம்பத்திலிருந்தே அதாவது ஒவ்வொரு எழுத்துடைய மஹரஜுகளை சொல்ல வைக்கிறது, அந்த மஹரஜுடைய அரபி பதங்கள் என்ன, அதை எப்படி அரபியில் சொல்கிறது, அதை முகத்தமத்துல் ஜசரியா அப்படிங்கிற ஒரு கிதாப் இருக்குது. அது ஹப்ஸுடைய கிராத்துக்காக ஓதி கொடுக்கக்கூடிய ஒரு கிதாபு. அந்த கிதாபுடைய விஷயங்களையும் அந்த பைத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ண வைக்கிறது. அவங்கள எப்படினாச்சும் தாலீமுடைய விஷயங்களில், தஜ்வீதுடைய தாலீமுடைய விஷயங்களில் ஒரு மிகச்சிறந்த தேர்ச்சி பெற்ற ஆளுமையாக உருவாக்கணும் அப்படிங்கிற தலைப்பில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு இந்த டிபிடிக்யூ தொடர்ந்து செயல்படுறதுக்கான முயற்சிகளும் அதற்கான ஏற்பாடுகளும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகளையும் நல்ல நசீபுகளையும் அல்லாஹ் தரணும் அப்படிங்கிறத நம்ம அவங்கள்ட்ட கேட்டுக்கிறோம். துவா செய்வதற்கான வேண்டிக்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில் ஆசிரியர் வந்து அழகாக குர்ஆனுடைய முக்கியத்துவத்தையும் தஜ்வீதுடைய அவசியத்தையும் என்ன செஞ்சாங்க, பேசினாங்க. அடுத்ததாக மௌலானா மௌலவி அபுல் ஹசன் ஹசனி ஹசரத் அவங்க வந்து இதனுடைய கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கிறாரு. உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அவருடைய பணிகள் என்ன அப்படிங்கிறத சொல்லுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நசீப் உபகாரம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். யாருக்கு அல்லாஹ் பாக்கியம் அளிச்சிருக்கிறானோ அவர்களுக்கு தான் குர்ஆனை சார்ந்து செய்யக்கூடிய பணிகளுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்கிறான். அதன் அடிப்படையில் இந்த டீமில் நாம் ஒரு உறுப்பினராக இருக்கிறோம். அதில் நம்மளுடைய பணி என்ன அப்படின்னு சொன்னால், முதல் நாள் பாடம் நடத்தப்படுவதற்கு முந்தைய நாளில் நாளை என்ன பாடம் நடத்தப்படுதோ அதை வந்து புரியும்படியான ஒரு பிடிஎஃப் வடிவிலேயோ அல்லது பிபிடியுடைய வடிவிலேயோ அவங்களுக்கு ஆசிரியருக்கு அனுப்பிடுவோம். அதில் அட்மினும் அவங்களுடைய கரெக்ஷன் விஷயத்தில் சரிபார்த்து பாடங்களை அனுப்புறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வாங்க. அதே மாதிரி என்ன பாடங்கள் நடத்தப்படணும் என்பதையும் ஆசிரியரும் நானும் அமர்ந்து கொண்டு மஷோராவுக்கு பின்பாகத்தான் இன்ஷா அல்லாஹ் அதை அல்லாஹ்வுடைய கிருபையால் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் இந்த பணிகளை கியாம நாள் வரைக்கும் நடத்தாட்டுவதற்காக கிருபை செய்யணும், நசீபாக்கணும். உங்கள்கிட்டையும் இந்த பணிகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு துவாவுக்காக வேண்டிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுடைய பணி என்ன, எப்படி செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்கங்கிறத நம்ம கேட்டுக்கிட்டோம். காலப்போக்கில் இந்த TBTQ அது வந்து என்னன்னு சொன்னால், இதில் பயிற்சி பெற்றக்கூடிய ஆலிம்களையும் அதே போல் அதில் தேர்ச்சி பெற்றவங்களை வச்சு இந்த டீம் தமிழ்நாடு அளவில் இந்த குரானை தஜ்வீதை சரி செய்வதற்கு அழகான முறையில் ஓதுவதற்கு என்ன செய்யும், முயற்சி செய்யும். இது பரந்து விரிந்து செயல்படுவதற்காக நியாஸ் அரபிக் வியூஸ் சேனல் இவங்களை துவா செய்து இவங்க மென்மேலும் வளர்வதற்கு வாழ்த்துவதோடு உங்களிடத்திலும் இவர்களை கொண்டு பலன் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.